மாயமந்திரம் பண்ணீங்களா? குழந்தை செசு கொலை பண்ணியிருக்கிறீங்களா? அல்ல உங்க யாரையாவது கொலை பண்ணிட்டீங்களா? அல்லது இணை கற்பிச்சிட்டீங்களா? அல்லது பொய் சத்தியம் பண்ணியிருக்கிறீங்களா? பொய்யான சாட்சி சொன்னீங்களா? கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு பழி சுமத்தி இருக்கிறீர்களா? இந்த மாதிரியான குற்றங்களை நீங்கள் செய்திருப்பீர்களேயானால் இன்னைக்கு இரவு உட்கார்ந்து அழுது அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு இனிமேல் இந்த மாதிரியான பாவத்தை செய்ய மாட்டோம் என்று தீர்மானம் செய்துவிட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படி தீர்மானம் செய்து நடக்கிற நன்மக்களாக உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே பெரும் பாவங்களும் அதற்கான தண்டனைகளும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை இயல்பிலேயே பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் படைத்திருக்கிறான். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய எண்ணற்ற அருட்கொடைகளை, பாக்கியங்களை நேரடியாக அனுபவிக்கின்ற வாய்ப்பை பெற்றார்கள். அவர்கள் விரும்பியதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலே அவர்களை சொர்க்க சோலையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குடியமர்த்தி இருந்தான். அவர்களுக்கு அல்லாஹ் போட்ட கட்டளை ஒரே ஒரு கட்டளை தான், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா ஃபதகூனா மினல் ஸாலிமீன். இந்த மரத்தை நீங்கள் நெருங்காதீர்கள், இந்த தோட்டத்தில் உள்ள எதை வேண்டுமானாலும் உண்ணுங்கள், புசியுங்கள், இந்த ஒரே ஒரு மரத்தை மாத்திரம் நீங்கள் நெருங்காதீர்கள், நெருங்கினால் அநீதி இழைத்தவர்களாக நீங்கள் ஆவீர்கள். இதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு விதித்த ஒரே தடை. மற்ற எதை வேண்டாலும் சாப்பிடலாம். அந்த தோட்டத்தில் அவர்கள் நினைத்ததெல்லாம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனாலும் இந்த மனிதன் இயல்பிலேயே பாவம் செய்யக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை காட்டுவதற்காக என்ன நடக்கிறது? இந்த ஒரு கட்டளை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இவ்வளவு மரத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே, இவ்வளவு பாக்கியங்களை தந்திருக்கிறானே, நினைத்த எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று அனுமதித்திருக்கிறானே, ஒரு 100-200 மரங்களை அல்லாஹ் நமக்கு தடுக்கலையே, இந்த ஒண்ணுதானே தடுத்திருக்கிறான் என்று அவர் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ள முடிந்ததா என்றால் முடியல. அவர்களையே சைத்தான் கெடுத்து விட்டதாக திருமறை Quran சொல்கிறது. வசுவச லஹும ஷைத்தான், ஷைத்தான் அவர்களுக்கு தீய எண்ணங்களை உள்ளத்திலே விதைத்து ஃபஅഖரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, அவங்க ரெண்டு பேரும் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவங்களை அப்புறப்படுத்திட்டான்.
திருமறை Quran இல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லும் பொழுது ஃபஅஸா ஆதமு ரப்பஹு ஃபகவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய இறைவனின் கட்டளையை மீறினார்கள், பாவம் செய்தார்கள், ஃபகவா வழிகட்டார்கள் என்று ஒரு கடுமையான வார்த்தையை இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தப்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் பிரயோகிக்கிறான். அப்ப இதுல என்ன விளங்குது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயல்பிலேயே தப்பு செய்கிறவர்களாக படைக்கப்பட்டார்கள். மனுஷனால பாவம் செய்யறவன் தான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டுமா? அவங்களுடைய சந்ததிகள் எல்லாருக்குமா? அவர் செஞ்சா நம்மளும் செய்யணுமா? அது அவருக்கு மாத்திரம் உள்ள குணாதிசயமா, அல்லது மனிதன் என்ற முறையில் அத்தனை பேருக்கும் உள்ளதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் அத்தனை பேருமே தப்பு செய்யறவங்க தான். அது அவருடைய தனிப்பட்ட குணாதிசயம் அல்ல, மனிதனுக்கே உள்ள குணாதிசயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் அத்தனை பேருமே தப்பு செய்கிறவர்கள் தான். ஹைருல் ஹத்தாயின தவ்வாபூன், இந்த தப்பு செய்யறவங்கள சிறந்தவங்க யார் என்று கேட்டால் திருந்தி கொள்றவங்க, தப்புக்கு வருந்துறவங்க, இனிமே செய்ய மாட்டேன் என்று தீர்மானம் செய்து தங்களை திருத்திக் கொள்றவங்க இருக்காங்களே, அவங்க தான் சிறந்தவங்களே தவிர தப்பே செய்யாதவர்கள் யாரும் கிடையாது. ஆதமுடைய மக்கள் அத்தனை பேரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல நபிமார்கள் அடங்குவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்குவார்கள், இப்ராஹிம் நபி அடங்குவார்கள், அவர்களுக்கு முன்னும் பின்னும் வந்த எல்லா நல்லடியார்களும் அடங்குவார்கள். அப்ப ஆதமுடைய மக்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டால் நீங்க தப்பு தான் செய்வீங்க, பாவம் தான் செய்வீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை பேணி நடக்க மாட்டீர்கள். எதையெல்லாம் அல்லாஹ் செய்யும்படி சொன்னானோ அதை 100% செய்த ஒருத்தன் உலகத்துல கிடையாது. எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்தானோ அந்த தடை அத்தனையும் தவிர்த்து கொண்ட ஒரு மனிதர் உலகத்துல உண்டுமான்னா கிடையாது. என்ன வித்தியாசம் இருக்கலாம்? நான் 10 செய்யலாம், நீங்க 5 செய்யலாம், தப்பு. நான் 100 தப்பு செய்யலாம், நீங்க 50 தப்பு செய்யலாம். இப்படி சில வேறுபாடுகள், வித்தியாசங்கள் அளவுல வேண்டால் வேறுபாடு இருக்குமே தவிர இவர் பாவமே செய்யல ஒரு ஆளு சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அவங்களையும் வேண்டும் என்று அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு சில தப்ப செய்ய வச்சு கண்டிச்சு அதை Quran ஐ நமக்கு இடம்பெற செய்து வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உயர்ந்த குலத்து மக்களோட பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உயர்ந்த குலம் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நம்புறோம்னு ஒத்துக்கிறாங்க. அவங்க இந்த உயர்ந்த ஜாதிக்காரங்க சொல்றாங்க, முகமது உன்னைய 40 வருஷமா நாங்க பாக்குறோம், நீ பொய் சொன்னது கிடையாது, ஏமாத்தினது கிடையாது, பித்தலாட்டம் பண்ணது கிடையாது, நீ கரெக்டான ஆள் தான். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னு பொய் சொல்லி உனக்கு எந்த ஒரு ஆதாயமும் கிடைக்க போறது இல்ல. நல்ல வசதி வாய்ப்போட நீ இருக்கிற, நல்ல குலத்துல பிறந்திருக்கிற, ஊர்ல நல்ல ஒரு மரியாதை இருக்கிறது, இதை நீ சொல்வது உண்மைதான். ஆனால் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். நீ அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க எங்களுக்கு தெரியுது, நீ கொண்டு வந்திருக்கிற மார்க்கம் உண்மைன்னு எங்களுக்கு தெரியுது, ஆனால் ஏத்துக்கிற மாட்டோம். ஏன் ஏத்துக்கிற மாட்டோம்னு கேட்டா, நீ செய்யற ஒரு காரியம் எங்களுக்கு பிடிக்கல. என்ன காரியம்? எல்லாரையும் சமம் ஆக்குற. நாங்க ஏற்கனவே எப்படி இருந்துகிட்டு இருக்கிறோம்? அவன் 1ஆம் நம்பர் மனுஷன், இவன் 2ஆம் நம்பர் மனுஷன், இவன் 3ஆம் நம்பர் மனுஷன் சொல்லி நாங்க மனுஷனை தரம் பிரிச்சு வச்சிருக்கிறோம். நீ என்ன பண்ற? 1ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் ஒன்னா உட்கார வச்சு சாப்பிட சொல்ற, ஒன்னா வந்து பக்கத்து பக்கத்துல நிக்க சொல்ற. இதுதான் பிடிக்கல. எங்களுக்குன்னு உள்ள அந்த உயர்வை, எங்களுக்குன்னு உள்ள ஒரு அந்தஸ்தை நீ ஒத்துக்கொண்டாயானால் இப்பவே உன் மார்க்கத்துக்கு நாங்க வர்றோம். கேக்குறாங்க. என்ன சொல்றாங்க? எங்களுக்கு தனியா ஒரு Bayan ஏற்பாடு பண்ணும், அதுல எங்களை மட்டும் கூப்பிடு, எங்களுக்கு மட்டும் சொல்லு. இந்த 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ஆட்களுக்கெல்லாம் என்ன பண்ணு, வேற ஒரு நாளை ஏற்பாடு பண்ணு, அன்னைக்கு வந்து நீ அவங்களுக்கு தனி Bayan வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட லேசா ஒரு சலனம். என்ன சலனம்? வர்றேன்னு சொல்றாங்களே, Islam த்தை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நம்ம ஏத்துக்கலாமே அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாமா என்று அவங்களுக்கு சலனம் ஏற்படுது. என்ன சலனம்? வந்துட்டு பின்னாடி திருந்திக்கிறாங்கல்ல, இவங்களை தனியாக்கிடுவோம், அவங்களை தனியாக்கிடுவோம், ஓரிரை கொள்கை ஏத்துக்கிறவானா இல்லையா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலனப்பட்டுறாங்க. அந்த நேரத்துல ஒரு கண்ணும் தெரியாத ஒருத்தர் வர்றார். அவர் யாரு? இவங்க பாஷையில 3ஆம் நம்பர் ஆளு. அவர் நல்ல 1ஆம் நம்பர் ஆளு கிடையாது, ஏற்கனவே Islam த்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யார சொல்லலாங்கிறாரு. கண்ணு தெரிஞ்சிருந்தா வந்து கூட இருக்க மாட்டார். முக்கியமான ஆட்கள் பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம ஏன் இப்ப போவானே அப்படின்னு அவரா கூட ஒதுங்கி போயிருப்பார். கண்ணு தெரியாத காரணத்தினால இடம் தெரியாம அவர் நுழைஞ்சிட்டார். நுழைஞ்சு அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்கு சலாம்ங்கிறார். ரசூலுல்லாஹ் கோபம். இது கோபப்படலாமா? சரியா இது? இதுக்கு கோபப்படுறது நியாயமா இருக்குமா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். எவ்வளவு கோபம்! அவரை கட்டு கட்டுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு சொன்ன சலாத்துக்கு பதில் சொல்லாம அவர் அலட்சியப்படுத்துறாங்க. அவருக்கே தெரியாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை கடுகடுப்பா வச்சதோ அலட்சியப்படுத்துனதோ கண்ணும் தெரியாத ஆள் தானே, அவருக்கு தெரியாது, தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா படைச்ச இறைவனுக்கு கோபம் வருது. உடனே கண்டிச்சு ஒரு அத்தியாயத்தை அருளுகிறார்.
அபசவத்தவல்லான்னு சொல்லக்கூடிய அத்தியாயம். அதுல அல்லாஹ் என்ன கேட்கிறான்? அபசவத்தவல்லா அஞ்சாகுல்லாமா, ஒரு குருடர் தன்னிடத்தில் வந்ததற்காக இந்த முகமது முகத்தை சுளித்து விட்டார், அலட்சியம் செய்து விட்டார். நீ அலட்சியம் செய்தன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு மகன் தப்பு செய்யும் போது சின்ன தப்பு செஞ்சான்னு வைங்களேன், ஏன்டா தப்பு செஞ்சேன்னு கேட்போம். பெரிய தப்பு செஞ்சான்னு வைங்களேன், நேரடியா பேச மாட்டோம். அவனை பத்தி பொண்டாட்டிட்ட போய் பேசுவோம், அவனுடைய அம்மாட்ட போய் பேசுவோம். அவனை இங்க வரக்கூடாது, அவனா நீ நீ வரான்னு சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லுவோம்? அவன் வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தான காலை குடிச்சிருவேன் அப்படின்னு படற்கையா பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் வஹிய ரசூலுல்லாஹ்வுக்கு தான் வருது. எப்படி அந்த வாசகத்தை அல்லாஹ் அமைக்கல? நீ கொடுகொடுப்பாகி விட்டாய், நீ அலட்சியம் செய்தாய் என்று சொல்லாம இதை மூணாவது ஆட்ட நம்மள்ட்ட சொல்றான் அல்லாஹ். இவரு முகமது இருக்கிறாரே, இவர் முகத்தை சுளித்து விட்டார், இவர் அலட்சியம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க. அல்லாஹ் சொல்றான், அம்மாமன் இஸ்தகனா ஃபஅன்தலஹு தசத்தா. யார் ஒருத்தன் உன்னை அலட்சியப்படுத்துறானோ, உன் மார்க்கத்தை வளைஞ்சு கொடுக்குமாறு கேட்கிறானோ, அவனுக்கு வழியை போய் சொல்கிறாய். அம்மாமன் ஜாக்க யஸ்ஆ வஹுவ.